ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியில முதல் 10, ரெண்டாம் திருமொழி சீதக்கடலுள் என்று தொடங்கக்கூடிய பதிகத்தை இன்று தொடக்கமாக நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, பெரியாழ்வார் யசோதை, சாதாரண யசோதை இல்ல, நம்ம பெரியாழ்வார் யசோதை. இதற்கு முந்தைய பதிகம் முதல் 10 முதல் திருமொழி வண்ணமாடங்கள் சூழ்னு தொடங்கக்கூடிய பதிகம் 10 பாசுரங்கள்ல கண்ணபிரானையே இன்றெடுத்து தன்னுடைய குழந்தையாகவே கண்டு அவனை கொஞ்சி விளையாடி கொண்டாடி ஆயர்கள் எல்லோரும் சேர்ந்து நாட்டியமாட பாட்டு பாட ஒருவர் மீது ஒருவர் எண்ணெயையும் வண்ணப்பொடியையும் தூவிக்கொள்ள முற்றத்துல பார்த்தா வெண்ணெய் பால் தயிர் எல்லா குடங்களையும் உருட்டி ஓட்ட, அதற்கும் மேல 12ஆம் திருநாள் கண்ணபிரானுக்கு திருநாமம் சூட்டும் விழா, நாமகரண விழா, அதுவும் சிறப்பாக நடைபெற 12 நாள் கண்ணபிரான நாமும் மானசீகமா ஆயர்பாடிக்கே போய் பெரியாழ்வார் யசோதையோடு சேர்ந்து ஜம்முன்னு ஆடிப்பாடி கொண்டாடிட்டோம். இப்ப ரெண்டாவது பதிகம் சீதக்கடலுள் என்று தொடங்கக்கூடிய பதிகம். இப்ப காட்சி என்னன்னா, நம்ம பெரியாழ்வார் யசோதை யோசிச்சாலாம், நம்ம குழந்தையான கண்ணபிரான அவ்வளவு பேரும் வரா, வந்து வந்து எல்லோரும் காண்கிறார்கள், ஆஹா எவ்வளவு அழகான குழந்தை, எவ்வளவு அழகான குழந்தைன்னு பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார் ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார். எல்லாரும் எல்லாம் கொண்டாடிட்டா. இப்ப பெரியாழ்வார் யசோதைக்கு தோன்றதான், என் குழந்தைய நான் நன்னா பார்த்து ரசிக்கவே இல்லையே, அவாவா வரா வாங்கோன்னு எல்லாரையும் கூப்பிடுறோம், வந்தவாளுக்கு ஏதாவது வாய்க்கு உணவளிக்க வேண்டும், அதை நாம தயார் செஞ்சு கொடுக்குறோம், அதுக்கப்புறம் அவளும் குழந்தைய பார்த்துட்டு அவ கொஞ்சிட்டு புறப்பட்டு போயிடுறா. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, என் கண்ணனை நான் முதல்ல கொண்டாட வேண்டாமா, நான் முதலில் நன்றாக ரசிக்க வேண்டாமா, ரசித்து அவனை கொஞ்ச வேண்டாமா? அதனால இந்த ரெண்டாவது பதிகம் முழுக்க, சீதக்கடலுள் பதிகம் முழுக்க பெரியாழ்வார் யசோதை திருவடி முதல் திருமுடி வரை கண்ணனுடைய திருவடியில உள்ள நகத்திலிருந்து தொடங்கி அவன் தலை உச்சியில உள்ள அந்த சிறப்பான கேசம் வரை ஓரோரு அவயவமாக அணுவணுவாக கண்ணனை அனுபவித்து மற்றவாளையும் கூப்பிட்டு, என் குழந்தை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்கோ, இப்படிப்பட்ட அழகான குழந்தையை பார்க்க முடியுமா, எங்க குட்டி கண்ணனுடைய அழகு வேறு யாருக்கு வரும் என்று யசோதை ரசிப்பதுதான், பெரியாழ்வார் யசோதை ரசிப்பதுதான் இந்த ரெண்டாவது பதிகம். இப்ப அதுல முதல் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். முதல் 10, ரெண்டாம் திருமொழி முதல் பாசுரம்.
இப்ப காட்சி என்னன்னா, பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை மடியில தூக்கி வச்சுனுட்டா. முதல்ல அவன் திருவடிகள் அப்படி கையில எடுக்கிறா. ச்சே, என்ன அழகான திருவடி, தாமரை போன்ற திருவடி. இந்த திருவடியை பார்த்துட்டு பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம், தேவகிக்கு நன்றின்னா. தேவகிக்கு ஏன் நன்றி சொல்லணும்னா, ஒரிஜினல் யசோதைக்கு அப்போ தெரியாது இது தேவகியின் குழந்தை யசோதைட்ட வந்திருக்காங்கிறது தெரியாது. ஆனா நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கு இது தேவகியின் குழந்தையாக இருந்துதான் யசோதைட்ட வந்தான் தெரியும் இல்லையா? அதனால பெரியாழ்வார் யசோதை இப்ப யோசிச்சு பாக்குறாளாம், அந்த மகராசி தேவகி மட்டும் இந்த குழந்தைய பெத்து எனக்கு கொடுக்காம இருந்திருந்தான்னா இதெல்லாம் என்னால அனுபவிக்க முடிஞ்சிருக்குமா? நல்ல வேளை தேவகிக்கு எவ்வளவு பெரிய மனசு, இந்த குழந்தைய எனக்கு தாராள மனசோட கொடுத்து வளர்த்துக்கோன்னு சொல்லி கொடுத்தாளே. கிருஷ்ணன்னு சொன்னாலே இந்த முதல் 10 வயசுல அவன் பண்ண லீலைகள் தான். அந்த அனுபவம் எல்லாம் யசோதைக்குத்தானே கிடைச்சது. பாட்டு பாடுறவா என்ன தவம் செய்தனை தேவகின்னு யாருமே பாடமாட்டா, என்ன தவம் செய்தனை யசோதான் தானே பாடுறா. யசோதை செய்த தவம் என்னன்னா அது தேவகியின் அனுகிரகம். தேவகி பார்த்து இந்த குழந்தையை அங்க அனுப்பி வைக்கிறேன்னு மனசு வச்சதுனால தானே யசோதைக்கு அந்த குழந்தை கிடைத்தது. அதனால பெரியாழ்வார் யசோதை குட்டிக்கண்ணனை மடியில வச்சுட்டு அவன் திருவடிகளை பார்த்து கொஞ்சிட்டு தேவகிக்கு நன்றி என்கிறாள். அதுதான் முதல் பாசுரம். பாசுரத்தை பார்த்துருவோமா? சீத கடலுள் அமுது அன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவைத்து உண்ணும் பாத கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. சீத கடல் உள் அமுதன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவைத்து உண்ணும் பாத கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே என்பது பாசுரம். இப்போ முதல்ல பெரியாழ்வார் யசோதை சொல்றா, தேவகிக்கு நன்றி, தேவகிக்கு நன்றி. அந்த தேவகி எப்படிப்பட்டவள்னா மகாலட்சுமி போன்றவள் தேவகி. ஏன்னா மகாலட்சுமி தாயார் தான் பெருமாளை ஒத்தொத்தருக்கும் பெற்றுக் கொடுத்து நன்னா பெருமாளை அனுபவிச்சுக்கோங்கோ, நன்னா பெருமாளை அனுபவிச்சுக்கோங்கோன்னு பெருமாளை நமக்கு பெற்றுத்தந்து அனுபவிக்க வைப்பவள் மகாலட்சுமி. அந்த பிராட்டிக்கு நிகரானவள் தேவகி. அதான் பாட்டின் தொடக்கம் பாருங்கோ, சீதக்கடல். சீதக்கடல்னா திருப்பார்கடல்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல சீதம்னா குளிர்ச்சின்னு அர்த்தம். சீதக்கடல்னா குளிர்ந்த கடல். திருப்பாற்கடல் இருக்கே எப்போதும் குளு குளு குளுன்னு இருக்குமா. ஏன்பான்னா உலகத்திலேயே பெஸ்ட் ஏர் கண்டிஷனர் ஏசி அது திருப்பாற்கடல்ல தான் இருக்கான். யாருன்னு கேக்குறேளா? பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் பெருமாள் இருக்காரே. உலகியல் வாழ்க்கையில எத்தனை வெப்பம் எத்தனை தாபங்கள் நம்மை போட்டு வாட்டினாலும் பெருமாள் சன்னதிக்கு போனோம்னா அப்படியே நம்ம மனசெல்லாம் குளிர் வச்சுடுறாரு இல்லையா பெருமாள். அதனால எத்தனையோ குளிர் சாதன பெட்டிகள்னு தேடின்னு இருக்கோம். உலகத்திலேயே மிகச்சிறந்த குளிர் சாதனம் யாருன்னா பகவான் தான். அதனாலதான் எங்க ஊர் கும்பகோணத்தையே திருமங்கை ஆழ்வார் பாடும்போது தன் குடந்தை தன் குடந்தை தன் குடந்தைன்னு 3 முறை திருநெடுந்தாண்டகத்தில் குறிப்பிட்டார். அதனால தணிக்க செய்பவன் பகவான், குளிர்ச்சி தருபவன் பகவான். அந்த பெருமாள் நிரந்தரமாக பள்ளி கொண்டிருப்பதால் பார்க்கடலே எப்படி இருக்கான்? சீதக்கடலுள், சீதம்னா குளிர்ச்சி, சீதக்கடலுள் பெருமாளுடைய சாநித்தியத்தாலே குளிர்ந்திருக்கக்கூடிய பார்க்கடல். அந்த சீதக்கடல் உள்ளமுது. நிறைய பேர் இந்த பாட்டை என்ன சொல்லிடுவாங்கன்னா, சீதக்கடலுள் அமுதன்ன அப்படி பிரிக்க கூடாது. சீதக்கடல் பார்க்கடலிலே உள்ளமுது, அந்த பார்க்கடல்ல உள்ளமுதுன்னு ஒண்ணு இருக்கான். பார்க்கடல்ல இருந்து 2 விதமான அமுதம் வந்தது. புற அமுது, வெளி அமுதுன்னு ஒண்ணு வந்தது. அதைத்தான் தேவாமிர்தம்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டா. ஆனா அமுதில் வரும் பெண்ணமுதுன்னு பார்க்கடல்ல இருந்து சாரமான உள்ளமுதம் வந்ததாம். அதாவது எக்ஸ்டர்னல் நெக்டார், வெளி அமிர்தம்ங்கிறது தேவாமிர்தம், இன்டர்னல் நெக்டார் உள் அமிர்தம்னு ஒண்ணு வந்தது. அவள் தான் அமுதில் வரும் பெண்ணமுதாகிய பிராட்டி மகாலட்சுமி. ஏன்னா பார்க்கடல் கடையும் போது தேவாமிர்தமும் கிடைச்சது, லக்ஷ்மிங்கிற அமுதமும் வெளியே வந்தாள். தேவாமிர்தத்தை தேவர்கள் பெற்றுண்டு போனா இந்த பெண்ணமுதாகிய பிராட்டிய பெருமாள் திருக்கல்யாணம் பண்ணிட்டார். தேவர்கள் பெற்றது வெறும் சூப்பர்ஃபிஷியலான எக்ஸ்டர்னல் அமுதம், வெளி அமுதம். ஆனா பெருமாள் பெற்ற தாயாரோ அமுதில் வரும் பெண்ணமுது, டீப்பான அமுதம், கோரான அமுதம், எசன்ஸான அமுதம், இன்டர்னல் அமுதம். அதனாலதான் உள்ளமுது. பெரியாழ்வார் எப்படி பாடியிருக்கார் பாருங்க, சீதக்கடல் உள்ளமுது. அப்ப குளிர்ந்த திருப்பார்கடல்ல உள்ளமுதாக சாரமான அமுதாக வந்தவள் மகாலட்சுமி. அவளுக்குத்தான் சீதக்கடல் உள்ளமுதுன்னு பேரு. தமிழ்ல தாயாருக்கு எவ்வளவு அழகான பேர் பாருங்க, சீதக்கடல் உள்ளமுது, பார்க்கடல்லேந்து வந்த உள்ளமுதாக விளங்குபவள். இப்ப தேவகி எப்படிப்பட்டவள்னா, சீதக்கடல் உள்ளமுது இருக்காளே மகாலட்சுமி, அன்ன தேவகி, அன்னனா அவளை போன்றன்னு அர்த்தம். சீதக்கடல் உள்ளமுது அன்ன தேவகி, அந்த மகாலட்சுமியையே போன்றவள் தேவகி. பிராட்டி என்ன பண்றா? பெருமாள் எனக்கு மட்டும்தான் கணவன், நான் மட்டும்தான் அனுபவிப்பேன்னு சொல்றது இல்லை. ஏன்னா உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவாத்மாக்களும் பெருமாளுக்கு மனைவியர், பெருமாள் தான் எல்லாருக்கும் கணவன், வாங்கோ பெருமாளை எல்லாரும் அனுபவிங்கோன்னு சொல்லி நமக்கெல்லாம் பகவானை பெற்று தருபவளே மகாலட்சுமி. அதனாலதான் ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்வார்கள், ஓம்காரம் பிரணவம் இருக்கிறதல்லவா, அந்த பிரணவத்தை ஆ உ மா என்று மூன்று எழுத்தாக பிரிப்பார்கள். ஆ உ மா சேர்ந்தா ஓம்காரமாக பிரணவமாக ஒலிக்கும். அதுல ஆ என்பது பெருமாள் பரமாத்மாவை குறிக்கிறது, மா என்பது ஜீவாத்மாவாகிய நம்மை குறிக்கிறது, இடையில இருக்கிற ஊ தான் மகாலட்சுமி. அந்த ஆவையும் மாவையும் பிரணவத்தில் ஊ இணைப்பது போல ஆங்கிற பரமாத்மாவையும் மாங்கிற ஜீவாத்மாவையும் ஊங்கிற பிராட்டி மகாலட்சுமி தான் சேர்த்து வைக்கிறாள். அப்போ மகாலட்சுமி தான் பெருமாளுடைய அனுபவத்தை தனக்குன்னு வச்சுக்காம நமக்கும் பெற்று தருபவள். அதே பெருந்தன்மை தேவகிக்கும் இருந்துதான் நம்ம பெரியாழ்வார் யசோதை கொண்டாடுறா. பா, அந்த தேவகிக்கு எவ்வளவு தாராள மனசு, கண்ணபிரான கொடுத்து அனுப்பி, அப்கோர்ஸ் கிருஷ்ணனுக்கு பாதுகாப்பு, கம்சனால் ஆபத்து வரக்கூடாது, எல்லாத்தையும் திருவுள்ளத்தில் கொண்டுதான் தேவகி அனுப்பினாலும் கண்ணன் மாதிரி ஒரு குழந்தை கிடைச்சிருக்கான்னா இவனை அனுப்பணும்னு யாருக்காவது மனசு வருமா? அதை மீறி அனுப்பி வைத்து கண்ணனுக்கு ஒரு பாதுகாப்புன்னு இங்க கொடுத்தா இல்லையா, அதுக்கும் ஒரு மனசு வேணும். அந்த மனசை கொண்டாடணும். மகாலட்சுமி தாயாரை போல எனக்கு கிருஷ்ணனுடைய அனுபவத்தை பெற்று தந்தவள் தேவகி. அதனால சீதக்கடல் உள்ளமுது அன்ன தேவகி, மகாலட்சுமியை போன்றவள் தேவகி. மகாலட்சுமி போலவே அவ அனுகிரகம் பண்ணி கிருஷ்ணானுபவத்தை பெற்று தந்தாள். யாருக்குன்னா பெரியாழ்வார் யசோதை இப்போது தன்னை சொல்லிக் கொள்கிறாள். கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த. இங்க அசோதைங்கிறது யாரையோ தேர்ட் பர்சனை சொல்லல, படற்கையில சொல்லல, தன்னையே சொல்லிக் கொள்கிறாள். இது தன்மை, ஃபர்ஸ்ட் பர்சன். அசோதைக்கு நாம சொல்லிப்போம் இல்லையா, இந்த வெங்கடேஷ்க்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நானே சொல்லிப்பேன். அதுபோல இந்த யசோதைக்கு என்று பெரியாழ்வார் யசோதை தன்னை சொல்லிக் கொள்கிறாள். எப்படிப்பட்ட யசோதையா? கோதை குழலாள். கோதைனா பூமாலைன்னு அர்த்தம். கோதை குழலாள்னா குழல் என்ற கூந்தலிலே கோதை என்னும் பூமாலைகள் நிறைய அணிஞ்சின்றிருக்காளாம். கோதை குழலாள், பூமாலைகள் என்னும் கோதையாலை அலங்கரிக்கப்பட்ட கூந்தலாகிய குழலை உடைய அசோதை, பெரியாழ்வார் யசோதை. யசோதை என்ன பண்ணுவாளாம், கண்ணபிரானுக்கு தாய்ப்பால் ஊட்டும் போது நன்னா தலையெல்லாம் பின்னிண்டு நிறைய பூச்சூட்டின்னு இருப்பாளாம். ஏன்னா சாஸ்திரப்படி தாய் வந்து குழந்தைக்கு பால் ஊட்டும் போது ரொம்ப பிளசண்டா இருக்கணுமா. அப்பதான் தாயோட முகத்தை பார்த்து குழந்தையும் நன்னா சிரிச்சுண்டு நன்னா பால் சாப்பிடுமா. அப்படி இல்லாம இன்னைக்கு நிறைய சொல்றா பாருங்க, இதெல்லாம் என்னென்ன அடின்னு சொல்ல விரும்பல, இந்த தலைவிரி கோலம் பாஃப் இதெல்லாம் சொல்றா இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் அம்மா இருந்தா குழந்தை பயந்துடுமா, ஒழுங்கா பால் சாப்பிடாதான். அது ஆச்சாரியர்களே சொல்றா, ஒப்பித்தவாறே இருப்பார்கள். ஒப்பித்தல்னா இந்த இடத்துல சாண்டிங் ரிசைட்டிங்னு அர்த்தம் இல்லை. நன்னா ஒப்பனை செய்து கொண்டு தலையெல்லாம் நன்னா பின்னிண்டு நிறைய பூ வச்சுட்டு இருந்தா அது குழந்தைக்கு பார்க்கறதுக்கு பிளசண்டா இருக்கும், பார்த்துட்டு நிறைய தாய்ப்பால் குடிக்குமா. அதனால பெரியாழ்வார் யசோதை அந்த பாசத்துல என்ன பண்றாளாம், குழந்தை நன்னா பால் சாப்பிடணும்னா நான் நன்னா தலை வாரிக்கணும், பூச்சூட்டிக்கணும், அப்போ தனக்கு அலங்காரம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் இல்லை. இது யாரு? நம்ம பெரியாழ்வார் யசோதையாச்சே. கோதை குழலாள், கண்ணபிரானுக்கு பார்ப்பதற்கு இனிமையா இருக்கணும், அம்மா முகத்தை பார்த்தாலே குழந்தைக்கு தெய்வீகமா தெரியணும். அதற்காக கோதை என்னும் பூமாலையால் அலங்கரிக்கப்பட்ட குழலாள், கூந்தலாகிய குழலை உடைய அசோதைக்கு, இந்த பெரியாழ்வார்ங்கிற யசோதைக்கு போத்தந்த. போத்தந்த என்றால் கொடுத்து விட்டேன்னு அர்த்தம், போக விட்டேன்னு அர்த்தம். இன்னும் நம்ம பாஷையில புரியுறாப்புல சொல்லணும்னா போத்தந்த அப்படின்னா அனுப்பி வைத்த, போக விட்டேன்னு அர்த்தம். ஏன்னா தங்கிட்ட வந்த குழந்தை தான் கண்ணபிரான். ஆனா யசோதை அனுபவிக்கட்டும், அவ பாதுகாப்புன்னு கருதி தேவகி அனுப்பினாலும் கூட நம்ம பெரியாழ்வார் யசோதையின் கண்ணோட்டத்துல சொல்றா, பாவம் நானன்னா வளர்த்து அனுபவிக்கணுங்கிறதுக்காக என் மீது பாசம் காட்டி போத்தந்த சென்ட் ஆஃப் பண்ணா, அனுப்பி வைத்தாள், போக விட்டாள், அதுதான் போத்தந்த. அப்ப கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த. இந்த யசோதை நன்னா வளர்க்கட்டும்னு கருதி எனக்காக அந்த தேவகி அனுப்பி வைத்திருக்கிறாள், தேவகிக்கு நன்றி, தேவகிக்கு நன்றி. சரி, அந்த குழந்தையோட எந்த அவயவத்தை இந்த பாட்டுல ரசிக்கிறேன்னா திருவடிகள். ஆஹா, திருவடின்னு அப்படி பெரியாழ்வார் யசோதை கையில எடுத்து என்ன அழகான திருவடின்னு வருட பார்த்தா, நம்ம குழந்தை இருக்கே, குழந்தை கண்ணன், இவன் தான் எதுனாலும் ஒரு விஷமம் பண்ணுவானே. அப்படியே பெரியாழ்வார் யசோதை கையிலேந்து தன் திருவடிகளை இழுத்துண்டு தன் கையால திருவடியை பிடிச்சு அந்த திருவடியின் கட்டை விரலை வாயில வச்சுட்டு அப்படியே நக்க ஆரம்பிச்சுட்டானாம். இந்த எல்லா பெருமாள் சன்னதியிலையும் சந்தான கிருஷ்ணன்னு சேவிச்சிருப்பள். அவருக்கு ஸ்டாண்டர்டா ஒரு ஸ்லோகமும் சொல்லுவா, கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேசயந்தம்னு. அழகா பள்ளி கொண்ட நிலையில குட்டி கிருஷ்ணன் அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான்னா, தன்னுடைய திருக்கரத்தால ஒரு திருவடியை பற்றி இழுத்து அதன் கட்டை விரலை வாயில வச்சு அப்படியே அந்த கட்டை விரலை சூப்பின்னு இருப்பான். கை சூப்புற குழந்தைய பார்த்திருப்பேள், கால் சூப்புற குழந்தைய பார்த்திருக்கேளா? யாரு? நம்ம கண்ணபிரான் தான். அப்படி வச்சிருந்தானா. உடனே பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, சேச்சே, இது என்னடா விவரம் இல்லாத குழந்தையா இருக்கு, கை சூப்புற குழந்தை பார்த்திருக்கோம், காலை சூப்பின்னு இருக்கே, பேதை குழவி பிடித்து சுவை துண்ணும். அதனாலதான் அடுத்த வரி பாருங்க, பேதை குழவி. குழவினா குழந்தைன்னு அர்த்தம், பேதைனா விவரம் தெரியாத குழந்தையா இருக்கே. ஏன்னா ஓரளவு விவரம் தெரிஞ்ச குழந்தைன்னா கை சூப்புறதே கெட்ட பழக்கம் தான். ஆனா அதுவே ஓரளவு விவரம் தெரிஞ்ச குழந்தைன்னாலும் கூட கை சூப்பின்னு இருக்கும், சொன்னாலும் கேட்காது. இது சுத்தமாவே விவரம் தெரியல, பேதை குழவி. அதனாலதான் என்ன பண்றதுன்னா கால் கட்டை விரலை எடுத்து வாயில வச்சுட்டு அதை போய் சூப்பின்னு இருக்கே. பேதை குழவி முக்த சிசுகு, விவரம் இல்லாத சுத்த பேதையாக இருக்கக்கூடிய இந்த சிறு குழந்தை, என்னுடைய ஆசை குழந்தையான கண்ணபிரான் பிடித்து சுவைத்து உண்ணும். அதுவும் அந்த கால் கட்டை விரலை சும்மா வச்சுக்கலையாம், பிடித்து ஒரு கையால பிடிச்சுட்டு இருக்கான், சுவைத்து நாக்கால அப்படியே வருடி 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 சுவைத்து டேஸ்ட் பண்ணி பாக்குறான். ஆஹா, என் கால் எவ்வளவு இனிமையா இருக்கு. உண்ணும், அத்தோட நிக்கலையாம், அந்த திருவடியே சாப்பிடுவது போல தன்னுடைய வாய்க்குள்ளே திருவடியை கொண்டு போய் கிட்டத்தட்ட உண்பது போலவே பாவனை பண்றானா. திருவடியை சாப்பிட்டுட்டான்னு அர்த்தம் இல்ல, உண்பது போல பாவனை பண்றான். அப்ப பிடிச்சுன்னு இருக்கான், டேஸ்ட் பண்ணி சுவைக்கிறான், உண்கிறான், அதாவது உண்பது போல பாவனை செய்கிறான். இப்படி பேதை குழவி விவரம் தெரியாத என்னுடைய குட்டி கண்ணன் பிடித்து சுவைத்து உண்ணும், கைகளால் பிடித்து நாக்கால் சுவைத்து வாயால் உண்பது போல பாவிக்கக்கூடிய பாத கமலங்கள் காணீரே. எதை இப்படி பண்ணிட்டு இருக்கான்னா, பாத திருவடிகளாகிய கமலங்கள், தாமரை போன்ற திருவடிகள், பாத கமலங்கள் காணீரே. எல்லோரும் வந்து பாருங்கோ, எல்லோரும் வந்து பாருங்கோ, இந்த திருவடியை பாருங்கோ, இந்த குழந்தை வாய்க்குள்ள வச்சு சூப்பின்னு இருக்கு பாருங்கோ. இங்க ஒரு பெரிய கேள்வி, கிருஷ்ணன் எதுக்கு அந்த திருவடியை வாய்க்குள்ளே வைத்து அப்படி சூப்ப வேண்டும்? இதற்கு மூன்று விதமா ஆச்சாரியர்கள் விளக்கம் கொடுக்கிறா. ஒண்ணு என்னன்னா, அது கண்ணனுக்கு விளையாட்டு. இப்ப பெரியாழ்வார் யசோதை இந்த திருவடியை எடுத்து அப்படி ரசிக்கணும்னு பார்த்தா இல்லையா, உடனே இவன் வீம்புக்கு என்ன பண்ணா, இதைத்தானே நீ ரசிக்கணுங்கிற, உனக்கு முன்னாடி நான் ரசிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு வீம்புக்காக அதை எடுத்து தன்னுடைய வாயில வச்சுட்டு அப்படியே அந்த விரல் சூப்புவது போல திருவடி அப்படியே சூப்பிண்டே இருந்தான். இது ஒரு விளக்கம். ரெண்டாவது விளக்கம், பராசர பட்டர் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம் என்ற துதியில் அருளியிருக்கிறார். நிததித வைஷ்ணவ போகலிப்சயாவா என்று இது ரங்கராஜஸ்தவத்துல பராசர பட்டர் அருளிய ஸ்லோகம்.
அவர் என்ன தெரிவிக்கிறார்னா, பெருமாள் ஆலிலை கண்ணனாக வந்து மொத்த உலகத்தையும் விழுங்கி தன்னுடைய வயிற்றுக்குள் வைத்துத்தானே காத்தாரி என்று பார்க்கிறோம். அதனால அந்த குட்டி கண்ணன் என்ன நினைச்சானா, மொத்த உலகமே என் வயத்துக்குள்ளதான் இருக்கு, என் வயிற்றுக்குள்ள எல்லா ஜீவராசிகளும் இருக்காளே, அவளை நான் அப்படியே விழுங்கல, வயத்துக்குள்ள வச்சு பத்திரமாக பாதுகாத்து வருகிறேன். வயத்துக்குள்ள பாதுகாப்பா இருக்கிறவாளுக்கு உணவளிக்க வேண்டாமா, எதை உணவாக அளிக்கலாம்னு பார்த்தான். பகவானுடைய திருவடி இருக்கே, பாத கமலங்கள், தாமரை திருவடி, அதுலேருந்து தேன் வழியிறது. இந்த தாமரையிலிருந்து வழியக்கூடிய தேனையே வயிற்றில் உள்ள ஜீவராசிகளுக்கு உணவா அளிக்கலாம் இல்லையா? நம் மீது உள்ள கருணையால அந்த திருவடி விரலை அப்படியே எடுத்து வாயில வச்சுட்டு நன்றாக அதை உறிஞ்சி எடுத்து அந்த திருவடி தாமரையில் உள்ள தேனை தான் பருகி தன் வயிற்றில் உள்ள குழந்தைகளுக்கு உணவாக சேர்த்தான். எப்படி ஒரு கர்ப்பிணியாக இருக்கும் தாய் தான் நல்ல உணவா பத்திய உணவாக சாப்பிட்டு அதன் மூலம் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு நல்ல ஊட்டச்சத்து சேரும்படி செய்வாளோ, உலகத்தையே தன் வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கும் பகவான் தன் திருவடியாகிய தாமரையை வாயில வச்சு அதை சப்பி இழுத்து அதிலிருந்து அனுகிரகம்ங்கிற தேனை தானே உள்ளே எடுத்துக்கொண்டு அந்த அனுகிரகத்தை வயிற்றில் உள்ள ஜீவராசிகளுக்கு சேர்க்கிறான். அதற்காக திருவடியை எடுத்து வாயில வச்சான். மூணாவதா ஒரு காரணம் இன்னும் சுவையா சொல்றா. என்னன்னா, பகவானுக்கு ஒரு ஆர்வம் வந்துருத்தான். என்னடா இது, நம் திருவடிகள் ரொம்ப இனிமை, திருவடிகள் ரொம்ப இனிமைன்னு நம்ம பக்தர்கள்லாம் சொல்றா. அப்படி அந்த திருவடியில என்னதான் இனிமை இருக்குன்னு தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சானா. என்னதான் சர்க்கரை இனிக்கும்னு உபன்யாசம் பண்ணாலும் சர்க்கரையை சாப்பிட்டு பார்த்தாதானே அந்த இனிப்புன்னா என்னன்னு தெரியும். அது போல பெருமாள் பார்த்தாராம், என் திருவடி ரொம்ப இனிமை ரொம்ப இனிமைன்னு பக்தர்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்கா. ஒருத்தராவது பாருங்க, சரணாகதி பண்ணும்போது பெருமாளோட கையை பிடிச்சேன்னு யாராவது சரணாகதி பண்ணியிருக்காளா? தோளை பிடிச்சேன்னு யாராவது சரணாகதி பண்ணியிருக்காளா? காதை பிடிச்சேன், தலையை பிடிச்சேன், அப்படிலாம் யாரும் பண்றது இல்லை. அவன் திருவடிகள் தான் தஞ்சம், திருவடிகள் தான் தஞ்சம்ங்கிறா. என்ன காரணம்னு கேட்டா, இல்ல ரொம்ப இனிமையா இருக்கு, அதுதான் எங்களை காப்பாத்துறது எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா. அந்த திருவடியின் இனிமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு தானே ஆசைப்பட்டானா. அதனால தானே பக்தர்கள் விரும்பி அனுபவிக்கும் திருவடியை தானும் விரும்பி அனுபவித்து சுவைத்து பார்ப்பதற்காக எடுத்து தன் வாயில வச்சிருந்தான். பேதை குழவி பிடித்து சுவைத்துண்ணும் பாத கமலங்கள். அப்ப மூணு காரணம் என்ன இருக்கா? ஒண்ணு விளையாட்டு, யசோதை அதை பார்க்கணுமா, நான் உனக்கு காட்ட மாட்டேன்னு எடுத்து வாயில வச்சுட்டான். ரெண்டு, எல்லா உயிர்களும் அவன் வயத்துக்குள்ள இருக்கு, திருவடி தாமரையிலேருந்து அனுகிரகம்ங்கிற தேனை உள்ளே உணவாக அவர்களுக்கு செலுத்த கால் எடுத்து வாயில வச்சுட்டான். மூன்றாவது, இன்னும் விசேஷமாக எல்லாரும் அவன் திருவடி இனிமைங்கிறா, அந்த இனிமையை தானே சுவைத்து பார்க்கணும்னு நினைச்சான். அதனால அதை எடுத்து தன் திருவாயிலே வைத்து கொண்டான். இதுக்குள்ள இன்னொரு ரகசியம் இருக்கு. எல்லாரும் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, நம்ம நெத்தியில திருமண் காப்பு அணிந்து கொள்கிறோம், இது பெருமாளுடைய திருவடி தான் திருமண் காப்பு, அதுல ஸ்ரீசூர்ணம்னு நடுவுல அணிந்து கொண்டு இருப்பது மகாலட்சுமியை குறிக்கிறதுங்கிறோம்.
சரி, பெருமாள் திருவடிய பக்தர்கள் நெத்தியில திருமண் அணிஞ்சிருந்தா லாஜிக்கா இருக்கு. பெருமாளே ஏன்பா திருமண் அணிஞ்சுக்கிறார்னா பெரியாழ்வார் இந்த பாட்டுல காரணம் சொல்லிட்டார். கேள்வி புரியுறதா? பெருமாள் திருவடியை நாம நெத்தியில அணிஞ்சுக்கணும், அவரே எதுக்குப்பா நெத்தியில அணிஞ்சுக்கணும்னா இதே காரணம் தான். நாமெல்லாம் என்ன பண்றோம், அவர் திருவடி இனிமையா இருக்கு இனிமையா இருக்கு இனிமையா இருக்குன்னு சொல்லி நெத்தியில அணிஞ்சுக்கிறோமா? பெருமாள் பார்த்தார், என் திருவடி அவ்வளோ இனிமையாவா இருக்கு, டேஸ்ட் பண்ணி பார்த்துடுறேன்னு அவரே நெற்றியிலே அணிந்து கொண்டார். அதனாலதான் திருமண். அது போல என் திருவடி இனிமையா இருக்கு இனிமையா இருக்குன்னு எல்லாரும் சொல்றா, நானே வாயில வச்சு டேஸ்ட் பண்றேன், டேஸ்ட் பண்ணி பார்த்தார். அதுதான் பேதை குழவி பிடித்து சுவை துண்ணும் பாதகமலங்கள் காணீரே. எல்லா பெண்களையும் கூப்பிடுறாளாம் யசோதை, வாருங்கள் வந்து காணுங்கள் காணுங்கள். அதுவும் யாரு? பவள வாயீர் வந்து காணீரே. பவளம் போல், பவளம்னா சிவந்து இருக்கும் இல்லையா, பவள வாயீர், பவளம் போல் சிவந்திருக்கக்கூடிய வாய் கொண்ட பெண்களே வந்து காணீரே, எல்லோரும் வந்து பாருங்கோ. இப்போ ஒரு சின்ன கேள்வி வருது. நம்ம பெரியாழ்வார் யசோதை பொதுவாகவே கண்ணனை பொத்தி பொத்தி வளர்க்கக்கூடியவள், எல்லாரையும் வந்து பாருங்கோ பாருங்கோன்னு சொல்லி பார்க்க சொல்லிட்டு யாராவது கண்ணெச்சில் திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்றது? அந்த பயம் பெரியாழ்வார் யசோதைக்கு வருமா வராதா? நிச்சயமா வந்திருக்கும். அப்புறம் இல்ல பாத கமலங்கள் காணீரே, அவன் திருவடி தாமரையை எல்லோரும் வந்து பாருங்கோ, பவளவாயீர் வந்து காணீரே, எல்லோரும் பாருங்கோன்னு சொல்றாளேனா அது சொல்றதுக்கு வேற காரணம் இருக்கான். என்னன்னா, பெரியாழ்வார் யசோதை அந்த திருவடியின் அழகு அப்படியே ஒரு பாத கமலம், ஒரு தாமரை மலர் எப்படி இருக்குமோ அது போல அழகு, குளிர்ச்சி, செவ்வி, நறுமணம் எல்லாம் கண்ணனுடைய திருவடியில இருக்கு. இதை பார்த்ததும் பெரியாழ்வார் யசோதைக்கே பயம் வந்துருத்தான், ஏன் கண்ணே பட்டிருக்குமோன்னு. அதனால பெரியாழ்வார் யசோதை என்ன பண்றாளாம், எல்லாரையும் கூப்பிடுறா, பார்க்க வாங்கோ பார்க்க வாங்கோன்னு. வாங்கோன்னா சும்மா பாக்கிறதுக்கு இல்லையா, எல்லாரும் சேர்ந்து பல்லாண்டு பாடுவோம், இந்த கண்ணனுக்கு திருஷ்டிப்படக்கூடாது திருஷ்டிப்படக்கூடாதுன்னு இந்த பெரியாழ்வார் யசோதை ஒருத்தி மட்டும் பல்லாண்டு பாடினா போராது, என் குழந்தை கிருஷ்ணன் இவன் என்னன்னைக்கும் நல்லா இருக்கணும், இவனுக்கு ஒரு ஆபத்து வராம இருக்கணும்னா வாங்கோ எல்லாரும் வந்து பார்த்துட்டு இந்த குழந்தை நல்லா இருக்கணும் பல்லாண்டு பாடுங்கோங்கிறா. அது எங்கேருந்து தெரியறதுன்னா, அவர்களை வெறும் வாய் கொண்டவர்கள்னு சொல்லல, பவளவாயிர் வந்து காணீரே, பவளம் போல் சிவந்த வாய். வாய் எப்ப நன்னா சிவப்பா சிறப்பா இருக்கும்னா இந்த வாயால பெருமாளை பார்த்து நீ பல்லாண்டு நன்னா இருக்கணும், நீ பல்லாண்டு நன்னா இருக்கணும்னு மங்களாசாசனம் பண்ணி பெருமாளை வாழ்த்தணும். பெருமாளை வாழ்த்தினா நம்ம வாய் நன்னா கோரல் லிப்ஸ்ன்னு நல்லா சிவப்பா இருக்குமா. அப்ப நம்ம வாய் சிவக்கணும் பவளம் போல இருக்கணும்னா பெருமாளுக்கு பல்லாண்டு பாடணும். இவர்களை எல்லாம் பல்லாண்டு பாடத்தான் அழைக்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. அதனாலதான் பவளவாயீர் வந்து காணீரே என்று அழைக்கிறாள். ஆக முதல் பாசுரம் சீதக்கடல் உள்ளமுது அன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவைத்து உண்ணும் பாதகமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. திருப்பார்கடல்ல உள்ளமுதமாக தோன்றிய மகாலட்சுமி போல் தாராள மனத்தோடு பெருமாளின் அனுபவத்தை எனக்கு கொடுத்தவள் தேவகி. அந்த தேவகிக்கு நன்றி. அந்த தேவகியானவள் அழகான பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கூந்தலை கொண்ட இந்த யசோதைக்கு தன் மகன் கண்ணனையே அனுப்பி வைத்தாள். இப்ப அந்த குட்டி கண்ணனானவன் தன்னுடைய திருவடி தாமரைகளை கையால பிடிச்செடுத்து வாயில வைத்து நாக்கால் சுவைத்து அப்படியே உண்பது போல பாவித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய வாயிலை வைக்கப்பட்ட தாமரை போல் அழகு, குளிர்ச்சி, நறுமணம், செவ்வி அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த திருவடிகளை எல்லோரும் வந்து பாருங்கள். உங்கள் பவளவாயால் பல்லாண்டு பாடிக்கொண்டு கண்ணனை வந்து வாழ்த்துங்கள். இவனுக்கு ஒரு குறையும் வரக்கூடாது. இவனுடைய அந்த பாத கமலங்கள் நன்று தாமரை போன்ற திருவடிகள் நன்றாக இருக்கட்டும் என்று வாழ்த்துகிறாள். நாமும் அப்படியே மனசார நம்ம மடியில குட்டி கண்ணன் அவனுடைய தாமரை திருவடிகளை எடுத்து தன்னுடைய வாயிலை வைத்து அப்படியே கால்விரலை சூப்பிக்கொண்டே கிடக்க அவன் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு என்று பெரியாழ்வாரோடு சேர்ந்து நாமும் அப்படியே பாடிடுவோமா? சீதக்கடல் உள்ளமுது அன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்துச் சுவைத்து உண்ணும் பாதகமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் Devaki, who is like the internal nectar of the Milky Ocean, has handed over her child to this Yashoda, whose hair is adorned with beautiful garlands. Now this immature child catches hold of its feet and placing it inside its mouth and just tasting the toes of the feet. O women with coral lips, please come and sing Pallandu to this child என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், அந்த கண்ணபிரானுடைய திருவடிகள்ல 10 விரல்கள் இருக்கு இல்லையா? 10 விரலும் எதை போல இருக்கு? அதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்க போறார் பெரியாழ்வார். அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவை துண்ணும் பாதக்கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. பேதை குழவி பிடித்து சுவை துண்ணும் பாதக்கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே.